நம்ம எல்லாரும் சரி, கடைசி கேள்வி. இந்த கேள்வியோட முடிச்சிடலாம். இந்த கேள்வி கேட்டால் எல்லா சர்ச்சும் அமைதியாயிடும், பேசவே மாட்டாங்க. என்ன கேட்கவா? கேட்கவா? நீங்களாம் ரட்சிக்கப்பட்டீங்களா? ஒரு குழப்பம் வந்துச்சு. ரட்சிக்கப்பட்டுட்டோன்னு சொல்லாமா, படலைன்னு சொல்லாமா? பட்டுட்டோன்னு சொன்னா எப்படி பட்டீங்கன்னு கேட்பான், படலைன்னு சொன்னா இன்னுமா படலைன்னுவான். ஆனால் சில பேர் அமைதியாக உட்காந்துருவான், அவனா சொல்லட்டும். ரட்சிக்கப்பட்டீங்க. எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டீங்க இந்த சர்ச்சில்? எல்லாம் ரட்சிக்கப்பட்டீங்க. சரி, நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க எனக்கு சொல்லுங்க. சரி, நீங்க ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்றோம்ல, அது கரெக்டு. ஆனால் அந்த ஆன்சர்ல ஒரு சின்ன திருத்தம். ரட்சிக்கப்படுதலுங்கிறது டிகிரி வாங்குற மாதிரி ஒரு நாள்ல நடக்கிறது இல்லை. இத்தனாம் தேதி எனக்கு கல்யாணம் ஆச்சு, இந்த எம்எஸ்சி இத்தனாம் தேதி எனக்கு கான்வெகேஷன் கொடுத்தாங்க. ரட்சிக்கப்படுதல்னா என்னங்கிறத பற்றி ஒரு சின்ன தெளிவோடு இதை முடிச்சிருவோம், சரியா? ஸோ இன்னைக்கு நான் உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், ஏன் சர்ச்சுக்கு வரோம், நான் ஏன் கிறிஸ்தவன், இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்துக்கு வந்தார், அவர் மரணத்தை உயிர்த்தெழுதலை நான் எப்படி உள்வாங்கிக்கணும், சா இன்னைக்கு எனக்கு இருக்கிற சாத்தான் யார், இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கடைசியா இப்போ எபேசியர் ரெண்டு எட்டு யாராவது ஒரு வாசிங்க. என்னம்மா? கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். அடுத்த வரி என்ன போட்டிருக்கு? இது ஒன்னால இல்ல, உன் எஃபர்ட் இல்ல, நீ நீ போய் அந்த சர்ச்சுக்கு இந்த சர்ச்சுக்கு போனதுனால இல்ல. சில பேர் என்ன பண்றான், நம்ம சர்ச்சாளர் மிரட்டுறான், நம்ம ஆளு ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டா பயந்துருவான். பிரதர் நீங்க ரட்சிக்கப்பட்டீங்களா, அங்க போகாதீங்க, நம்ம சர்ச்சில் வாங்க. அப்பதான் ஒருத்தன் இப்படி நம்பி அஞ்சு சர்ச்சில் போய் முழுங்கி எழுந்துட்டான். சால்வேஷன் கிடைக்கல, சளி பிடிச்சிச்சு. நல்ல பேர் நம்ம சர்ச்சிலே சில பேர் ரகசியமா அங்க போய் தெரியுமா உங்களுக்கு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கடவுள் வரும்போது எது சரின்னு சொல்லுவார் தெரியாது. அது சரின்னு சொன்னா அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம், இது சரின்னா இந்த சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம், எப்படியாவது பரலோகத்துக்கு போயிடணும். நோ நோ, ரட்சிக்கப்படுதல்னா எங்க தெளிவை இன்னைக்கு இந்த திருச்சபை பெற்றுக்கிட்டு வெளியே போகணும். இங்க என்ன பண்ணுது? கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு. அடுத்த வரி என்ன? இது உங்களை உன்னால முடியாது, ஓ எஃபர்ட் இல்ல, நான் கொடுத்த ஈவு. சரி, நம்ம எல்லாரும் ரட்சிக்கப்பட்டோம், இப்ப நிம்மதி ஆயிடுச்சா? இப்ப அடுத்து அடுத்தது பிலிப்பியர் ரெண்டு பன்னெண்டு வாசிங்க. ஆதலால் எனக்கு பிரிய, இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இந்த ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும். அதை இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும்போதும் பரத்துக்கு ஏறின பிறகும் அதிக பயத்தோடு அதிக நடுக்கத்தோடு உங்கள் ரட்சிப்பு நிறைவேற. என்னாயாது போன வருஷம் என்ன சொல்லிச்சு, இது உன்னால முடியாது, நான் அருளும் ஈவு அப்படின்னு. இந்த வருஷம் வந்து உன் ரட்சிப்பு நிறைவேற நீயே பிரயாசப்படுந்து. இப்ப ரெண்டுக்கும் முரண் இருக்கா இல்லையா? அந்த வசனம் என்ன சொல்லுது? இது உன்னால முடியாது, நான் போனா போதும் நான் ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லிச்சு. நம்ம எல்லாரும் நிம்மதி ஆயிடுச்சு, சரி கடவுள் நம்மள. இந்த வசனம் என்ன சொல்லுது? உன் ரட்சிப்பு நிறைவேற நீயே பிரயாசப்படணும். இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டாதான் ரட்சிப்புனா என்னன்னு புரியும். இப்போ உங்க ஐயர் இருக்காரு, நான் பேசி முடிச்சோன்னே, பிரதர் நல்லா பேசுங்க, எனக்கு எங்க ஊர்ல ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டை நீங்க சும்மா ஒரு பேச்சுங்க, அந்த வீட்டை நீங்க எடுத்துங்க அப்படின்ட்டு சாவியை கொடுத்து அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொருளையும் எடுத்து சாவியை என்கிட்ட கொடுத்தார். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அது யார் வீடு? யார் வீடு? அவரை பொறுத்த வரைக்கும். இப்போ நான் என் வீடுன்னு சொல்லணும்னா என்ன பண்ணும்? அவர் சாவி கொடுத்த உடனே நான் என் வீடுன்னு சொல்ல முடியாது. அவர்கிட்ட இருந்து பத்திரத்தை வாங்கி என் பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணாதான் அது என் வீடு. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு என்கிட்ட சாவி கொடுத்தாரோ அன்னைக்கு அது எனக்கு. அன்பானவர்களே, நீங்க ரட்சிக்கப்பட்டீர்கள், ஆனா அந்த ரட்சிப்பு நிறைவேறது உங்க கையில தான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படணும், ஒவ்வொரு நாளும் ரட்சிக்கப்படணும். ரட்சிப்பு நிறைவேற. ஆனால் இனிமே யாராவது பார்த்து ரட்சிக்கப்பட்டீங்களான்னு கேட்டா அந்த கேள்வியே தப்புடா, அப்படி கேட்கக்கூடாது. ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட்டீங்களான்னு தான் கேட்கணும். அதுக்கு தான் ஆலயத்துக்கு வரோம். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட தான் ஆலயத்துக்கு வரோம். அதுதான் ராபோசன் எடுக்கிறோம், அதுதான் பாவ அறிக்கை சொல்றோம். இதெல்லாம் எது? ரட்சிப்பு நிறைவேற பிரயாசம். ஆனால் யாருமே ரட்சிக்கப்பட்டான்னு கேட்டால் பயந்துராதீங்க. இப்படியே திருப்பி சொல்ல, இந்த கொஸ்டினே தப்புடா, இப்படி கேட்கக்கூடாது. ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படும். எனக்கு அருமையானவர்களே, இத்தனை ஆண்டுகள் இந்த திருச்சபை வளர்ந்து செழித்திருக்கிறதுன்னு சொன்னால் அதற்கு அடிப்படை காரணம் யாரோ ஒருவர் இறையியல் ஞானத்தை தொடர்ந்து தொண்டு கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் நூறு வருஷம் வாழணும்னா இந்த பேஸ் நமக்கு இருந்தாதான் நம்ம கிறிஸ்தவ உலகத்துல நிலைச்சு நிற்க முடியும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம் எல்லாம், நான் ஏன் கிறிஸ்தவன், நாம ஏன் சர்ச்சுக்கு வரோம், ஏசு உயிர்த்தெழுதலை மரணத்தை எப்படி புரிஞ்சுக்கணும், கடவுள் சாத்தான், இந்த சாத்தான் யாரு, ரட்சிக்கப்படுதெல்லாம் என்ன, இதெல்லாம் சொன்னல, இதெல்லாம் உங்க ஐயருக்கு தெரியும்ல. ஏன் இந்த மாதிரி ஸ்பெஷல் டேஸ்ல வெளியே இருந்து ஒரு ஆளை கூப்பிடுறாங்க சொல்லுங்க? அந்த மாதிரி எவ்வளவு யதார்த்தமா சொன்னாங்க. அடுத்தவங்க சொன்னாவாது இவங்க சொல்லி கேட்கல. நம்ம இப்படி ஒரு வெள்ளந்தியா உண்மையை ஒத்துக்கிற ஒரு திருச்சபையை நான் பார்த்ததே இல்லை. அதான் சொல்லுங்க, நம்ம சொல்லிதான் கேட்கல, வெளியே இருந்து ஒருத்தனையாவது கொண்டு வந்து சொல்லி பார்ப்போம், அப்போவாவது கேட்கறாங்களா? ரொம்ப சந்தோஷமா இந்த பதிலை நான் மறக்கவே மாட்டேன். நாங்க சின்ன வயசுல ஒரு வீட்டுல குடுத்தனம் இருந்தோம். பன்னெண்டு குடுத்தனம், பன்னெண்டு பேரும் இந்துஸ். வெள்ளிக்கிழமையான பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைக்கு பித்தளை பாத்திரம் இருக்குல்ல, அதை கழுவுறதுக்கு ஒரு பாட்டிமா வரும். வந்து அந்த பித்தளை பாத்திரத்தை புளியை வச்சு தேய்க்கும். பாத்திரம்லாம் பளபளபளன்னு ஆயிடும். பூஜை பண்ணுவாங்க. அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடும். திருப்பி புளியை வச்சு தேய்க்கும். ஒரு நாள் அந்த பாட்டியை பார்த்து நான் கேட்டேன், ஏன் பாட்டி வாரம் வாரம் வர புளியை வச்சு தேய்க்கிற, இந்த பாத்திரம் பளபளப்பாயிடுது, அடுத்த வாரம் திருப்பி கருப்பாயிடுது, இந்த பளபளப்பு புளியில இருக்குதா பாத்திரத்துல இருக்குதான்னு.
அதுக்கு அந்த பாட்டி சொல்லி, இதெல்லாம் ஏன்டா என்கிட்ட கேட்குறேன், நானே விதியேன்னு விளக்கி நிற்கிறேன் படா அப்படின்னு. உடனே நான் சொன்னேன், இல்லை பாட்டி, பளபளப்பு புளியிலேருந்து தான் வருதுன்னு சொன்னால் அந்த புளியை எங்கே வச்சு தேய்ச்சாலும் பளபளப்பாகணும். இந்த பிளாஸ்டிக்ல தேய்ச்சாலும் பிளாஸ்டிக் பளபளப்பாகணும், இந்த உட்டுல தேய்ச்சாலும் உட்டு பளபளப்பாகணும், அந்த இரும்புல தேய்ச்சாலும் இரும்பு பளபளப்பாகணும். ஆனா பித்தளை பாத்திரத்துல தேய்ச்சா மட்டும்தான் பளபளப்பு வெளியே வருதுன்னா பளபளப்பு எங்க இருக்கு? பித்தளை பாத்திரத்துக்குள்ளேயே இருக்குது. வெளியே கொண்டு வர வேலையை தான் புளி செய்யுது. எல்லா பளபளப்பும் கிட்டக்குது. வார வாரம் ஒரு புளியை வச்சு தேய்க்கிறார். ஸ்பெஷல் டேஸ்ல என்ன மாதிரி ஒரு ஆளை கொண்டு நீ ஒரு ஒரு மணி நேரம் தேயின்ற, நான் இன்னைக்கு தேய்ச்சிக்கிறேன், இப்ப பளபளப்பு ஆயிட்டீங்க, அடுத்த வாரம் திருப்பி கருப்பா வருவீங்களா? பளபளப்பா வரும்னு சொல்லுங்க. ஆக எவ்வளோ புளியை வச்சு தேய்ச்சாலும் இந்த பளபளப்பை மட்டும் விட்டுறவே கூடாது.